விருத்தாச்சலத்தில் 20க்கும் மேற்பட்ட முக்கிய சாலைகளுக்கு சீல் வைப்பு. பொதுமக்கள் அச்சமின்றி சுற்றித் திரிவதால் சுகாதாரத்துறையினர் வேதனை. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் கொரோனா தொற்று பாதிப்பு அதிகமாக உள்ள பிரதான சாலைகளுக்கு சுகாதாரத்துறையினர் 20க்கும் மேற்பட்ட தெருக்களுக்கு சீல் வைத்ததால் பொதுமக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கினர். விருத்தாச்சலம் ஊரக பகுதிகளில் நாளுக்கு நாள் கொரோனா நோய் தொற்று பாதிப்பு அதிகரித்து வருகின்றது. பாதிப்பு அதிகமாக உள்ள ஆல்டி ரோடு, நாச்சியார்பேட்டை, பெரியார் நகர் பகுதிகளில் ஏற்கனவே இரும்பு தகடுகளால் மூடி சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விருத்தாச்சலம் அரசு கொளஞ்சியப்பர் கலை கல்லூரியில் 180 பேர் நோய் தொற்று ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் விருத்தாச்சலம் நகரில் மட்டும் 33 பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு உறுதியானது. இதில் அதிக பாதிப்பு உறுதியான பழமலைநாதர் நகர், ஆயிரம் தெரு, முல்லை நகர், VNR நகர், ராமதாஸ் நகர், பெரியார் நகர் வடக்கு, பெரியார் நகர் தெற்கு பகுதிகளுக்கு வட்டார மருத்துவ அலுவலர் பாலச்சந்தர் அடங்கிய குழுவினர் நேற்று சீல் வைத்தனர். முன்னதாக அப்பகுதியில் தடுப்பு மருந்தும் தெளிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் வீட்டுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சாலைகளில் சுகாதாரத்துறையினர் சீல் வைத்ததால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் முடங்கினர்.
எப்படியா தூக்கு மேல தூக்கு.